புவிசார் குறியீடு பெற்ற தைக்கால் பிரம்புகளால் ஆன கலைப்பொருட்கள் விற்பனை செய்யும் பல கடைகள் வியாபாரமின்றி முடங்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. அமோகமாக நடைபெற்ற வியாபாரம் முடங்கியதற்கான காரணம் குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தைக்கால் கிராமத்தில் பல தலைமுறைகளாக பாரம்பரிய கைவினைப் பொருளாக பிரம்பு பொருட்கள் உற்பத்தி மற்றும் விற்பனை நடைபெற்று வருகிறது. குடிசை தொழிலாக தொடங்கிய பிரம்பு பொருட்களாலான கலைப்பொருட்கள் தயாரிப்பு தற்போது 2 கிலோமீட்டர் தூரம் சாலையின் இருபுறமும் 200க்கும் மேற்பட்ட உற்பத்தி கூடங்களாகவும் விற்பனையகங்களாகவும் இயங்கி வருகிறது. இங்கு தயாரிக்கப்படும் பிரம்பு பொருட்கள் புவிசார் குறியீடு பெற்று பாரம்பரியமும் தரமும் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதனால் தமிழகம் மட்டுமின்றி இந்தியா மற்றும் வெளிநாடுகளுக்கும் பிரம்பு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. பிரம்புகளை கொண்டு நாற்காலி, ஊஞ்சல், சோஃபா செட், அலமாரி, குழந்தைகள் தொட்டில், பிரம்பு கூடைகள் மற்றும் மிகுந்த கலைநயமிக்க கைவினைப் பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுகின்றன. மேலும் பிரம்பினாலான நாற்காலி மற்றும் சோஃபாவில் அமரும் போதும் படுக்கும் போதும் உடல் சூட்டை பாதுகாத்து இரத்த ஓட்டத்தை சீராக்கக்கூடிய வல்லமை படைத்ததாக கருதப்படுகிறது. அதனால் பிரம்பினாலான நாற்காலி மற்றும் சோஃபாவை அனைவரும் விரும்பி வாங்கி செல்கின்றனர். பிரம்பு பொருட்களின் வியாபாரம் அமோகமாக நடைபெற்று வந்த நிலையில் வியாபாரிகளின் வாழ்வில் புறவழிச்சாலையால் புயல் வீச தொடங்கியுள்ளது. விழுப்புரம் நாகை மாவட்டத்திற்கிடையே 4 வழிச்சாலை விரிவாக்கப் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் முதல் கட்டமாக விழுப்புரத்திலிருந்து சீர்காழி வரை நிறைவடைந்துள்ளது. இதன் காரணமாக சீர்காழி வழியாக சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பெரும்பாலான வாகனங்கள் புறவழிச்சாலை வழியாக சென்று வருகிறது. வெளியூர் மக்கள் மற்றும் ஆன்மீக பக்தர்கள் பெரும்பாலும் புறவழிச்சாலையை பயன்படுத்துவதால் தைக்கால் கிராம பகுதி வழியாக வாகன போக்குவரத்து கடந்த 2 மாதமாக குறைந்துவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் பிரம்பு பொருட்களின் விற்பனையும் பெருமளவு குறைந்துவிட்டதாக வியாபாரிகள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். நாள் ஒன்றுக்கு சுமார் 10 லட்சம் வரை பிரம்பு பொருட்கள் விற்பனை நடந்து வந்த நிலையில் தற்போது ஆயிரக்கணக்கில் விற்பனை செய்வதே பெரும் சவாலாக உள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
கடந்த 2.5 மாதத்துக்கு முன்னாடி புறவழிச்சாலை வழியாக அனைத்து வாகனம் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு எங்கள் ஊருக்கு எந்த ஒரு வாகனமும் வராத அளவுக்கு பாதிக்கப்பட்டு 5000 தொழிலாளர்கள், 700 குடும்பங்கள், அனைத்து வணிகர்கள் அனைவரும் இந்த தொழில் பாதிக்கப்பட்ட காரணத்தினால் அனைத்து வணிகரும் தொழிலாளர்களும் பாதிக்கப்பட்டு வறுமை கோட்டு கீழே அனைவரும் தள்ளப்பட சூழ்நிலைக்கு நாங்கள் ஆளாக்கி உள்ளோம்.
வியாபாரம் மந்தம் அடைந்ததால் தைக்கால் பகுதியில் பிரம்பு விற்பனை செய்யும் கடைகள் சில மூடப்பட்டுள்ளது. ஆகையால் புறவழிச்சாலை பகுதியில் பிரம்பு பொருட்களின் விற்பனை குறித்து அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும் எனவும், புறவழிச்சாலையிலிருந்து தைக்கால் பகுதிக்கு சர்வீஸ் சாலை அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு எங்களுடைய தொழிலாளர்கள், வணிகர்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு உதவி செய்து அவங்களை ஊக்கமளித்து அவங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அரசு மேற்கொண்டால் எங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
பாரம்பரியமும் தரமும் வாய்ந்த புவிசார் குறியீடு பெற்ற தைக்கால் பிரம்பின் கலைப்பொருட்களை உற்பத்தி செய்யும் வியாபாரிகளை பாதுகாக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.